வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? Happy Monday. Madam பிஸியாக இருக்காங்க. இன்னைக்கு பிறந்த எல்லாருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள், திருமண நாள் வாழ்த்துக்கள். வேலை கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், எல்லாம் ஜாலியாக இருக்கும். ஓகேவா? ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லிக்கிறேன். ஓகேவா? ஒரு பெரிய பணக்காரனுடைய பையனுக்கு கல்யாணம் பண்ணணும். அதனால் நல்ல பொண்ணாக எப்படி தேடுறதுன்னு யோசிக்கிறார். அப்போது ஒருத்தர் ஐடியா தரார். இது மாதிரி பையனுக்கு உடம்பு சரியில்லை, அவனுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூப்பு நீங்கள் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்கள். அவங்க அவங்க எப்படி பண்ணுறாங்க பண்ணிட்டு அந்த அந்த கும்பலில் நாலு பொண்ணுங்க செலக்ட் ஆகிறாங்க. எல்லா இதுவும் கொடுத்துட்றாங்க. யார் டேஸ்ட் ஆகும் அந்த வைத்தியத்துக்கு, அந்த அவனுக்கு குழந்தை அந்த பையனுக்கு தகுந்த மாதிரி ம மெடிசனாக வேணும் அப்படின்னு நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொருத்தரும் நல்லா செய்கிறாங்க. ஒருத்தர் வந்து பாதாம் பிஸ்தாலாம் போட்டு ஒரு சூப் ஒன்று செய்கிறாங்க. சாப்பிட நல்லாயிருக்கு. ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்லி வராங்க. அடுத்தது ஒருத்தர் வராங்க, அவங்க வெஜிடபிள்ஸ்லேயே செய்கிறாங்க. இன்னொருத்தர் வராங்க, அவங்க மட்டன் கிட்டன்லாம் போட்டு செய்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து ரொம்ப எளிமையாக சுக்கு, கஷாயம், இஞ்சி அந்த இதெல்லாம் நம்ம நாட்டு வை மருந்து மாதிரி போட்டு சூப் ஒன்று ரெடி பண்ணுறாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த மூணு பேரும் சிரிக்கிறாங்க. நம்ம இவ்வளோ அழகாக ப ஜம்முன்னு பண்ணியிருக்கோம், இதுவே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அவள் எங்கேருந்து வரப்போகிறா அப்படின்றாங்க. கடைசியில் பார்த்தா அந்த பணக்காரர் வந்து அந்த பொண்ணை செலக்ட் பண்ணுறாரு. காரணம் என்னென்னா, இருக்கிறத வச்சு அழகாக செஞ்சா இவ தான் சிறந்த மருமகளாக வருவா நம்மளுக்கு, மீதி பேர்லாம் ஆடம்பரத்தில் இருப்பாங்க, இதை மாதிரி இருந்தால் தான் இவங்களால் செய்ய முடியும். அதனால் அந்த மூணு பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டு இந்த கிராமத்து அத்தியாயத்தை செலக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இருக்கிறத வச்சு கஷாயம் மாதிரி உப்பு சப்பு எல்லாம் உப்பு காரம் இல்லாமல் அழகாக பண்ணிட்டார்ல, அதனால் நீ தான் நல்ல மருமக அப்படின்னு. இதுதாங்க. அதாவது இருக்கிறத வச்சு சிம்பிளாக பண்ணால் தான் யாராக இருந்தாலும் பிடிக்கும். இருக்கிற டம டமன்னு ஆட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து ஒரு சின்ன ஒரு இதுவாக எடுத்துக்கலாம். ஓகேவா? ஜாலியாக எடுத்துக்கோங்க. அதுக்குன்னு ஓவர் சிம்பிளாக பண்ணாதீங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு செலவு பண்ணலாம், கம்மி பண்ணலாம், அதான் விஷயம். ஓகேவா? பாய்.